ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, B T B R T பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு எழுதின ஆசிரியர்களோட கோரிக்கையும் அதை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவங்களோட அறிக்கையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று B T B R T பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு வந்து நடந்தது. அப்போ வந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு காலி பணியிடங்களை அறிவிச்சு எக்ஸாம் நடத்தினாங்க. கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வச்ச எக்ஸாம், அதுக்கு பின்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த அந்த டெட்டு, அதில் பாதி பேர் தான் வந்துட்டு செலக்ட் ஆகி உள்ளே போனாங்க, மீதி பேர்லாம் வெளியே இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த டெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த டெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த டெட்டு, இது எல்லாமே சேர்ந்து பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து மொத்தமாக நிறைய பேர் ஆனதுனால ஒரு நியமன தேர்வு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து பட்டதாரி ஆசிரியர்களை இடத்த ஃபுல் பண்ணுறதுக்காக ஒரு நியமன தேர்வு வைக்கலாம் அப்படின்றதான் அரசோட ஒரு கொள்கையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு பதிமூணாம் ஆண்டுகளுக்கு பின்னாடி பட்டதாரி ஆசிரியர்கள் செலக்டே ஆகலை, கவர்மெண்ட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணவே இல்லை, கவர்மெண்ட் போஸ்டிங்கே போடலை. அப்படின்றதுனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிப்ரவரி நாலில் வந்து நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த நியமன தேர்வில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் பேர் வந்து தேர்வு எழுதுறாங்க. அதில் முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாஸ் பண்ணுறாங்க. முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாஸ் பண்ணதில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்றது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கிற தேர்வு அப்படின்றதுனால இது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ரொம்ப அது வந்து குறைவு அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் அது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யோசிச்சு வந்து அரசுக்கு வந்து கோரிக்கை வைப்போம், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கிறதுனால vacancy வந்து நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட தற்காலிக ஆசிரியர்கள் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் vacancy வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எல்லா வேகன்சியுமே புல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. கடந்த இந்த ஒன்பது மாதங்களாகவே வந்துட்டு அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ட்விட்டர் மூலியமாக வைக்கிறாங்க, இமெயில் மூலியமாக வைக்கிறாங்க, போஸ்ட் மூலியமாக பண்ணுறாங்க. அது போக வந்து எஜுகேஷன் மினிஸ்ட்ரி எங்கே வந்தாலுமே நேரடியாக போய் மனு கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகரித்து கொடுங்க சார், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு காலி பணியிடங்கள் அதிகரித்து கொடுங்க அப்படின்ற கோரிக்கையை வலுவாக வச்சுட்டே இருக்கிறாங்க. டெப்டி சிஎம் எங்கே வந்தாலுமே அவங்க ஷெட்யூல் பார்த்து அங்கேயும் போய் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. நம்ம சீஃப் மினிஸ்டர் எங்கே ரவுண்ட்ஸ் வந்தாலுமே அங்கேயுமே வந்துட்டு முதலமைச்சர்கிட்டே நேரடியாகவே கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்க அந்த ஒரு அந்த தொடர்ச்சியான அந்த நிகழ்வுல இன்னைக்கு ஒரு சூப்பரான நிகழ்வு வந்து ஒன்று நடந்திருக்கு. அதாவது வந்து பட்டதாரி ஆசிரியர்களோட அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை மூலமாக வந்துட்டு அரசுக்கு வந்து தெரிவிக்கிறாரு. அதாவது அவங்க கோரிக்கைகளை ஃபுல்லாக நிறைவேற்றி கொடுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து அரசுக்கு தெரிவிக்கிறதுக்காக ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த அறிக்கையில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதை வந்து ஷார்ட்டாக இதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக அவங்களோட அறிக்கையை வந்து ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு தற்காலிக ஆசிரியர் நியமிச்சிருக்கீங்கல்ல, தற்காலிக ஆசிரியர்களுக்கு வந்து அந்த ஒரு டெட்டு பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இல்லாமல், ஒரு பிஎட் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இல்லாமல், சாதாரண டிகிரி முடிச்சவங்க கூட நீங்கள் தற்காலிக ஆசிரியர்களாக வந்துட்டு சிஓ மூலியமாகவும் ஹெட்மாஸ்டர் மூலியமாகவும் நீங்கள் போஸ்டிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. அவங்களையும் கூட பிப்ரவரி மார்ச்சில் வந்து அவங்கள ரிலீவ் பண்ணி விட்டுறீங்க. அப்படின்னும் போது எக்ஸாமுக்கு அவங்களுக்கு ட்ரெயின் குழ மாணவ செல்வங்களுக்கு ட்ரெயின் அப் கொடுக்குறதுக்கு எப்படி முடியும்? அதனால் வந்துட்டு நீங்கள் பர்மனெண்ட் டீச்சர் அந்த இடத்துல போடுங்க. பர்மனெண்ட் டீச்சர் போட்டு இப்போ அடுத்தடுத்து நம்ம ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரப்போது, அடுத்து ஆனுவல் எக்ஸாம் அப்படின் போது அவங்களுக்கு ட்ரெயின் அப் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக பர்மனெண்ட் டீச்சர் அங்கே இருக்கணும். ஸோ அவங்களுக்கு தான் அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ பர்மனெண்ட் டீச்சர் ஃபுல் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆசிரியர்கள் வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்த உங்கள் ஆட்சியில் வந்து டீச்சர்ஸ் எதுவுமே போஸ்டிங்கே போடலை. ஸோ இப்போ போடுறது கூட கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. டெம்பரரி டீச்சரே வந்துட்டு ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின் போது மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குது. அதுலேயுமே வந்துட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு சம்திங் தான் வந்துட்டு போஸ்டிங் போட போகிறீங்க. மீ மீதி எல்லாமே வந்து நான் அவைலபிளாக இருக்கிறதுனால அதையுமே வந்துட்டு கட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு தான் போஸ்டிங் போட போகிறீங்க. இவ்வளவு கம்மியாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளவு கம்மியாக போஸ்டிங் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து மாணவ செல்வங்களுக்கு ஒரு உதவியாக இருக்காது அப்படின்ற விஷயத்தை தான் அவரோட அறிக்கையில் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. மாணவர்களோட நலன் கருதி, ஆசிரியர்களோட அந்த எதிர்காலம் கருதி காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுத்து அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பி கொடுத்து பட்டதாரி ஆசிரியர் தேர்வர்கள் இருக்காங்களா அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒளியேற்றணும் அப்படின்ற விஷயத்தை தான் வந்துட்டு அரசுக்கு கோரிக்கையாக வந்துட்டு அவங்களோட ஓன் லெட்டர் பேட்லேயே வந்துட்டு கோரிக்கையை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை வந்து நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோரிக்கைகள் வந்து இப்போ அதாவது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவங்களோட அந்த கோரிக்கையை வந்து அரசுக்கு செவிசாய்க்கும் பட்சத்தில், இல்லாட்டினா அரசு வந்து அவங்களோட பட்டதாரி ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்கல்ல, அந்த கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இது மாதிரி பட்டாசா, அதாவது வந்து மாணவர்களுக்கும் இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதின ஆசிரியர்களுக்கும் இது மாதிரியான பட்டாசான பட்டாசா வெடிக்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்வு நிச்சயமாக அவங்க மனசில் ஒரு பட்டாசா வெடிக்கும். அந்த ஒரு நல்ல செய்தி கிடைச்சு அப்படின்னா ஸோ அந்த செய்தியை எதிர்நோக்கி தான் அவங்களும் அவங்களோட கோரிக்கையை வலுவாக வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவங்க வந்து தன்னோட முழு ஆதரவை தெரிவிக்கும் வண்ணமாக தான் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு அந்த கோரிக்கையை வந்து வலு சேர்க்கும் விதமாக வந்துட்டு அவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அறிக்கையை நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவங்களோட அறிக்கையை முழுவதுமாக இந்த வீடியோவில் எப்படியே கண்டினியூ பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துடலாம். புரட்சி தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் அறிக்கை. ஆசிரியர் பற்றாக்குறையால் தேர்வு நேரத்தில் பரிதவிக்கும் மாணவ செல்வங்கள், திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசுக்கு கண்டனம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு திருக்குறளும் கொடுத்துருக்காங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் மாடல்ல மற்ற எவை அப்படின்ற திருக்குறளை ஒரு மேற்கோளாக காட்டியிருக்காங்க. ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வம் கல்வியே ஆகும், மற்றதெல்லாம் செல்வமே அல்ல.
என்று மக்கள் ஒவ்வொருவருக்கும் கல்விதான் பெருஞ்செல்வம் என்பதை திருவள்ளுவர் ஒன்றை அடி குறள் மூலம் விளக்கியுள்ளார். வள்ளுவரின் அடியையொற்றி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் முழுவதும் உரிய முறையில் தமிழக மாணவ மாணவியர்களுக்கு கல்வி போதிப்பதையே தலையாக கடமையாக கொண்டு செயல்பட்டோம் அப்படின்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக அரசாங்கம் பல்வேறு வகைகளில் கல்வித்துறையை சீரழித்து வருவதை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது அப்படின்னு சொல்றாங்க அந்த அறிக்கையில. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் அம்மாவின் அரசு இருக்கும்போது துறைகள் தோறும் ஏற்படும் காலி பணியிடங்கள் அவ்வப்போது நிரப்பப்பட்டு வந்தது. குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை, கல்வித்துறை மற்றும் காவல்துறையில் பணியிடங்கள் முழுமையாக நிரப்பப்படுவதை மாண்புமிகு அம்மா அவர்களும் அம்மாவின் அரசும் உறுதி செய்தன அப்படின்னு சொல்றாரு. அப்படி கண்டினியூ அந்த அறிக்கையில வந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சுமார் இருபதாயிரம் அதாவது ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பியது இன்றளவும் வரலாற்று சாதனையாக உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சுமார் இருபதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பியது இன்றளவுமே வரலாற்று சாதனையா இருக்கு அப்படின்னு அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திரு ஸ்டாலினின் திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து துறைகள் தோறும் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ளன. மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் கல்வித்துறையில் ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன என்றும் அவற்றை உடனடியாக நிரப்ப கோரி பல முறை நான் இந்த அரசை வலியுறுத்தி இருக்கிறேன். அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு சங்கங்களும் உடனடியாக காலி பணியிடங்கள் நிரப்ப திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசை வலியுறுத்தி வருகின்றன அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் நியமித்து அதன் மூலம் மாணவர் கற்றல் நலனை பாதுகாப்பதாக திரு ஸ்டாலினின் திமுக அரசு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. ஆனால் இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு B T B R T பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று விளம்பரம் செய்து அதற்காக நியமன தேர்வு நடத்தியது. தற்போது இதில் பல பணியிடங்களை குறைத்து சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி மூணு கா பணியிடங்களுக்கு மட்டுமே வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்துள்ளதாக தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. எனவே இந்த ஆண்டு தேர்வு எழுதியவர்களிலிருந்து ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு காலி பணியிடங்களையும் நிரப்ப ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக நியமிக்கப்படுபவர்கள் பெற்றோர் சங்கம் மற்றும் தலைமை ஆசிரியர் மூலம் நியமிக்கப்படுகிறார்கள். அவ்வாறு பட்டதாரி ஆசிரியர் பணிகளுக்கு நியமிக்கப்பட்டவர்களின் பணிக்காலம் மார்ச் மாதத்துடன் முடிவடைந்துள்ளதாகவும், அதுபோலவே தற்காலிக முதுகலை ஆசிரியரின் பணிக்காலம் பிப்ரவரி மாதத்துடன் முடிவடைந்துள்ளதாகவும், இதனால் அரசின் பொதுத் தேர்வுகளுக்கு தேர்வு கண்காணிப்பாளர் பணிக்கு போதுமான அளவு ஆசிரியர்கள் இருப்பதில்லை என்று தெரிகிறது.
பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் தேர்வு எழுதுவதற்கு முன் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய தற்காலிக ஆசிரியர்கள் முன்னதாகவே பணியிலிருந்து விடுவிக்கப்படுவதால் தேர்வு எழுதும் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்று ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மட்டுமல்லாமல் தற்காலிகமாக நியமிக்கப்படும் ஆசிரியர் பலர் பாடம் நடத்துவதற்கான ஆசிரியர், அதாவது வந்து பிஎட் கல்வி தகுதி பெறாத சாதாரண பட்டதாரிகளாக உள்ளதாகவும் இதனால் மாணவர்களின் கல்வித்தரம் குறைவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க, அறிக்கையில சொல்றாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த அறிக்கையில தெரிவிக்கிறாங்க. எனவே இனியாவது பள்ளிக்கல்வித்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஆண்டு B T B R T பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வு எழுதியில் இருந்தே காலியாக உள்ள ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு பணியிடங்களுக்கு முழுமையாக நிரப்பட வேண்டும் என்றும், இதுவரை தேர்வு நடத்திடாத மற்றும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு உடனடியாக தேர்வை நடத்தி காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும், நோட் the point, அனைத்து ஆசிரியர் காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும் என்றும் திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கிறாங்க இந்த அறிக்கையை. இந்த அறிக்கை வந்து B T B R T தேர்வு எழுதினா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சார்ந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கை வந்து தொடர்ந்து எட்டு மாசமா தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாலாம் தேதி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸாம் எழுதினவங்க தொடர்ந்து இந்த ஒன்பது மாசமா தன்னோட கோரிக்கையை வந்து அரசுக்கு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அமைச்சர் எங்கே போனாலும் சரி, டெப்டி சிஎம் எங்கே போனாலும் சரி, முதலமைச்சர் எங்கே போனாலும் சரி, எல்லா இடத்துக்குமே தங்களோட கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாங்க. அதோட அடுத்த கட்ட நிகழ்வாக வந்து திரு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவங்களோட அறிக்கை வந்து அந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக வந்திருக்குது. ஒரு அறிக்கையின் மூலம் வந்து ஆசிரியர்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். B T B R T பட்டதாரி ஆசிரியர்களின் அந்த காலி பணியிடங்களை அதிகரித்து அவர்கள் வறுமை நீங்க, ஏழை மாணவர்களின் கல்வித்தரம் உயர நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் கோரிக்கையும் நாமும் வைத்துக் கொள்கிறோம். மீண்டும் இதுபோன்று ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் தங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.